இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் சுற்றுலா பேருந்தில் பயணித்தவர்களுக்கு திடீரென ஏற்பட்ட விபரீதம், குவிக்கப்பட்ட அதிகாரிகள். சூரிச்சில் பேரனின் மனைவியை கொலை செய்த எண்பது வயது கொள்ளு தாத்தா நீதிமன்றம் வழங்கிய முக்கிய தீர்ப்பு. சுவிட்சர்லாந்தில் பிரெஞ்சு எல்லை தாண்டிய தொழிலாளர்களுக்கு வெளியான அதிர்ச்சியூட்டும் செய்தி. சுவிட்சர்லாந்திலிருந்து முக்கிய இரு நாடுகளுக்கான விமான பயணம் குறைப்பு. சுவிட்சர்லாந்தில் மார்பக புற்றுநோய் பரிசோதனைகளுக்கு தடையா, வெளியான முக்கிய தகவல். சுக் கண்டோனில் ஏழாவது மாடியில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு, முப்பது பேர் வெளியேற்றம்.
சூரிச் நகரில் உலகில் எங்கும் காண முடியாத சாரி டிசைன்களின் அணிவகுப்பிற்கு தயாராகுங்கள். கபி சில்கின் மாபெரும் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதிரடி மலிவு விற்பனை மறந்து விடாதீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளிச் செல்லும் மலிவு விலையில் இந்த அருமையான வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி ஐந்து ஜூரிச். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. தொடர்பான விரிவான செய்திகள். திங்கட்கிழமை இரவு மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிச் நகர காவல்துறை மாவட்டம் பத்தில் வாகனங்களை உடைத்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று பேரை கைது செய்தது. நோட்ஸ் திராசவில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கவனித்த ஒரு கவலைப்பட்ட குடியிருப்பாளரின் புகாரை தொடர்ந்து இந்த கைதுகள் நடந்தன. இரவு பத்து முப்பது அளவில் ஒரு காரிலிருந்து மற்றொரு காருக்கு நகரும் நபர்கள் குழு பூட்டப்படாத கதவுகள் அல்லது உள்ளே மதிப்புமிக்க பொருட்களை சரிபார்ப்பதை போல தோன்றியதை கவனித்த பின்னர் குடியிருப்பாளர் காவல்துறையை தொடர்பு கொண்டார். இந்த வகையான நடத்தை பொதுவாக இரவில் எளிதான இலக்குகளை தேடி குடியிருப்பு பகுதிகளை சுற்றித் திரியும் நபர்களை குறிக்கிறது. அறிக்கையின் பிரகாரம் பல போலீஸ் ரோந்து படைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. சாட்சி கொடுத்த விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய ஒரு குழுவை அதிகாரிகள் விரைவில் கண்டுபிடித்து அவர்களை நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையின் போது சந்தேக நபர்களில் ஒருவரிடமிருந்து திருடப்பட்ட பொருட்களை அதிகாரிகள் மீட்டனர். இந்த பொருட்கள் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்திலிருந்து சமீபத்தில் செய்யப்பட்ட திருட்டோடு தொடர்புடையவை என தெரிய வந்தது. இருபது வயது சுவிஸ் பெண், இருபத்தி நான்கு வயது சுவிஸ் ஆண் மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய ஸ்பானிஷ் ஆண் ஆகிய மூன்று சந்தேக நபர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கூடுதல் ஆதாரங்களை சேகரிக்க சூரிச் தடயவியல் நிறுவனத்தை சேர்ந்த தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு குற்றம் நடந்த இடத்தை முழுமையாக பகுப்பாய்வு செய்தனர். சந்தேக நபர்கள் அந்த பகுதியில் இதே போன்ற பிற குற்றங்களோடு தொடர்புடையவர்களா என்பதை கண்டறிய போலீசார் இப்போது பணியாற்றுகின்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் குற்ற செயல்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. காவல்துறை ஆண்டு முழுவதும் மொத்தம் ஐந்து லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் குற்றங்களை பதிவு செய்துள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும்போது சுமார் எட்டு சதவீத அதிகரிப்பை குறைக்கிறது என மத்திய புள்ளி விவர அலுவலகத்திலிருந்து புதிதாக வெளியிடப்பட்ட தரவுகள் கூறுகின்றன. வன்முறை குற்றங்களில் கூர்மையான அதிகரிப்பு மிகவும் கவலைக்குரிய போக்குகளில் ஒன்று. அதிகாரிகள் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு கடுமையான வன்முறை குற்ற வழக்குகளை பதிவு செய்தனர். இது முந்தைய ஆண்டை விட பத்தொன்பது தசம் நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் குற்ற புள்ளி விவரங்கள் தொடங்கியதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இதுவாகும். வன்முறை குற்றங்களின் பல்வேறு வகைகளில் பாலியல் குற்றங்கள் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள் சில மிக உயர்ந்த அதிகரிப்பை கண்டன. பாலியல் வன்முறை அறிக்கைகள் இருபத்தி ஒன்பது தசம் நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளன. இது பாலியல் வன்முறையில் கவலை அளிக்கும் போக்கை காட்டுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் உடல் ரீதியாக தாக்கப்பட்ட அல்லது ஆயுதங்களால் அச்சுறுத்தப்பட்ட மோசமான கொள்ளை வழக்குகள் இருபத்தொன்று தசம் ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளன. மேலும் கடுமையான உடல் ரீதியான தீங்கு விளைவிக்கும் வழக்குகள் கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் அதிகரித்துள்ளன. இது குறிப்பிடத்தக்க காயங்களுக்கு வழிவகுக்கும் வன்முறை மோதல்களின் அதிகரிப்பை குறிக்கிறது. வன்முறை குற்றங்களில் ஒட்டுமொத்த அதிகரிப்பு இருந்த போதிலும் ஒரு நேர்மறையான முன்னேற்றம் காணப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் கொலைகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும்போது பதினைந்து சதவீதம் குறைந்துள்ளது. கடுமையான உடல் ரீதியான தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்திருந்தாலும் அவற்றில் குறைவான எண்ணிக்கையை உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளன என்பதை இது குறிக்கிறது. வன்முறை குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணங்களை நிபுணர்களும் அதிகாரிகளும் ஆராய்கின்றனர். சமூக மற்றும் பொருளாதார அழுத்தங்கள், மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் சட்ட அமலாக்க நடைமுறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை சாத்தியமான காரணிகள். அதிகரித்து வரும் இந்த கவலைகளை நிவர்த்தி செய்ய குற்றத்தடுப்பு உத்திகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அமைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து சுவிஸ் அரசாங்கம் பரிசீலிக்கலாம். ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னிலையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற உடைந்த நாற்காலி நினைவு சின்னத்துக்கு ஏற்பட்ட சேதத்தை சரி செய்ய இப்போது முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தின் முன் நிற்கும் பெரிய மர சிற்பம் டிசம்பர் மாதம் பெண்ணிய போராட்டக் குழுவான ஃபெமனின் ஆர்வலர்களால் சேதப்படுத்தப்பட்டது. அவர்கள் அதன் கட்டமைப்பை வெட்ட மரங்களை வெட்ட பயன்படுத்தப்படும் இயந்திர வாளை பயன்படுத்தினர். நாற்காலி நினைவு சின்னத்துக்கு ஏற்பட்ட சேதத்தை சரி செய்ய பழுதுபார்ப்புக்கான செலவு பதினையாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் முதலில் நாற்காலியை நியமித்து நிறுவிய அரசு சாரா அமைப்பான ஹேண்டிகேப் இன்டர்நேஷனலால் முழுமையாக ஈடுகட்டப்படும். தாக்குதல் குறித்து அந்த அமைப்பு ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியது. இந்த அழிவு ஒரு தவறான புரிதலின் அடிப்படையில் அமைந்திருப்பதாக நம்புவதாகவும் கூறப்படுகிறது. ஹேண்டிகேப் இன்டர்நேஷனல் படி உடைந்த நாற்காலி ஐநா தலைமையகத்துக்கு அருகில் அமைந்திருந்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையை பிரதிநிதித்துவப்படுத்த ஒருபோதும் நோக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக இந்த சிற்பம் அமைதியின் சக்தி வாய்ந்த அடையாளமாகவும் போரினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களின், குறிப்பாக கண்ணி வெடிகள் மற்றும் வெடிக்கும் ஆயுதங்களால் காயமடைந்தவர்களின் பாதுகாப்பிற்கான அழைப்பாகவும் செயற்படுகிறது. உடைந்த நாற்காலி பராமரிப்புக்காக தற்காலிகமாக அகற்றப்பட்ட ஒரு குறுகிய காலத்தை தவிர இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னிலையில் உள்ளது. இது ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கிறது. இது பார்வையாளர்கள் மற்றும் ராஜதந்திரிகளுக்கு உலகளவில் மனிதாபிமான நடவடிக்கை மற்றும் ஆயுத குறைப்பு முயற்சிகளுக்கான தொடர்ச்சியான தேவையை நினைவூட்டுகிறது.
திங்கட்கிழமை மாலை மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக் கண்டோனில் சாமில் உள்ள ரோர்லிபர்க் மாவட்டத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டடத்தின் ஏழாவது மாடியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டது. பல குடியிருப்பாளர்கள் மாலை ஆறு மணி அளவில் தீ பற்றி தெரிவிக்க சுக் போலீஸ் அவசர அழைப்பு மையத்துக்கு அழைத்தனர். உடனடியாக தேடி உடனடியாக தீயணைப்பு படையினர், மீட்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவசர கால சேவைகள் வந்தபோது பாதிக்கப்பட்ட குடியிருப்பிலிருந்து தீப்பிழம்புகள் வந்தன. அத்துடன் அடர்ந்த புகை மேகம் பரவியது. சாம் தீயணைப்பு துறையினர் பல சுவாச பாதுகாப்பு குழுக்களோடு பதிலளித்து தீ மேலும் பரவாமல் தடுக்க முடிந்தது. சுக் அடிப்படை தீயணைப்பு துறையின் ஆதரவோடு வான் ஏணி மூலம் மாலை ஆறு நாற்பத்தைந்து அளவில் தீ முற்றிலுமாக அணைக்கப்பட்டது. மீட்பு பணியாளர்கள் வந்தபோது பாதிக்கப்பட்ட குடியிருப்பில் வசிக்கும் அறுபது வயதுடையவர் ஏற்கனவே வெளியில் தப்பி சென்று விட்டார். சிறு தீக்காயங்களுக்குள்ளான அவர் அவசர சிகிச்சை பிரிவினரால் ஆரம்ப மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். பாதுகாப்பு காரணங்களுக்கு அடுக்குமாடி கட்டிடத்தில் வசிக்கும் மொத்தம் முப்பது பேர் வெளியேற்றப்பட்டனர். அவர்களில் எட்டு பேர் நான்கு ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் புகை நச்சுத்தன்மை உள்ளதாக சந்தேகிக்கப்பட்டதால் தளத்தில் சோதனை செய்தனர். அதிர்ஷ்டவசமாக வேறு காயங்கள் எதுவும் இல்லை. இரவு பதினோரு மணியளவில் வெளியேற்றப்பட்ட பலர் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் இந்த கட்டடத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஏழு குடியிருப்புகள் தற்போது வசிக்க தகுதியற்றவை. பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் தாங்களாகவே தற்காலிக தங்குமிடங்களை தேடிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பதை அறிய சு காவல்துறை தடயவியல் சேவை சம்பவம் குறித்து விசாரணை நடத்துகிறது. பொருள் சேதத்தை இன்னும் துல்லியமாக கணக்கிட இயலாது. ஆனால் அது குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டது. சமீபத்தில் சுவிஸ் சுகாதார அமைச்சகம் மார்பக புற்றுநோய் பரிசோதனைகளை தடை செய்துள்ளதாக சமூக ஊடகங்களில் தவறான தகவல்கள் பரவி வருகின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்த வதந்திகள் தெரிவிக்கின்றன. சில பதிவுகள் மெமோகிராம்கள் செயல்முறையின் போது கதிர்வீச்சு வெளிப்பாட்டின் காரணமாக மார்பக புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கின்றன என்றும் கூறுகின்றன. இருப்பினும் இந்த கூற்றுகள் முற்றிலும் தவறானவை. சுவிட்சர்லாந்தில் அத்தகைய தடை ஏதும் இல்லை என்பதை சுவிஸ் கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதற்கான மெமோகிராம்கள் ஒரு அத்தியாவசிய கருவியாகவே உள்ளன. மேலும் ஸ்கிரீனிங் திட்டங்கள் தொடர்கின்றன. கதிர்வீச்சு வெளிப்பாடு குறித்த கவலைகள் குறித்து மெமோகிராமிலிருந்து கதிர்வீச்சு அளவு மிக குறைவு என்பதை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். பேர்னில் உள்ள சுவிஸ் புற்றுநோய் லீகின் ஆரம்பகால கண்டறிதல் நிபுணரான ஜூலியா சுவாஸ் மெமோகிராமிலிருந்து வரும் கதிர்வீச்சின் அளவு மிக குறைவு என்று சுட்டிக்காட்டினார். சில சந்தர்ப்பங்களில் ஒரு விமான பணிப்பெண் விமானங்களின் போது ஒரு நோயாளி மெமோகிராமிலிருந்து வருவதை விட அதிக கதிர்வீச்சை பெறுகிறார் என்று தெரிவித்தார். மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவதற்கான மிகவும் பயனுள்ள முறைகளில் ஒன்று மெமோகிராஃபி ஆகும். இது வெற்றிகரமான சிகிச்சையின் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள சுகாதார அதிகாரிகள் குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அல்லது மார்பக புற்றுநோய் வருவதற்கான அதிக ஆபத்து உள்ளவர்களுக்கு வழக்கமான பரிசோதனைகளை தொடர்ந்து பரிந்துரைக்கின்றனர். மெமோகிராம்கள் தடை செய்யப்பட்டதாக தவறான தகவல்களை நீங்கள் கண்டால் அது உண்மையல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வ அரசாங்க சுகாதார நிறுவனங்கள் அல்லது மருத்துவ நிறுவனங்கள் போன்ற நம்பகமான ஆதாரங்களோடு எப்போதும் உடல் நலம் தொடர்பான கூற்றுகளை சரிபார்க்கவும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை காலத்திற்கான அதன் நீண்ட தூர விமான அட்டவணையில் மாற்றங்களை அறிவித்தது. இது இரண்டு முக்கிய சர்வதேச இடங்களான சிகாகோ மற்றும் ஷாங்காய்க்கான விமானங்களின் அதிர்வெண்ணை குறைக்கிறது. இந்த மாற்றங்கள் மார்ச் முப்பது முதல் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமலுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் சூரிச் மற்றும் சிகாகோவுக்கு இடையான விமானங்களின் எண்ணிக்கை வாரத்திற்கு பதினான்கிலிருந்து வாரத்துக்கு பத்தாக குறையும். இதன் பொருள் சில நாட்களில் இரண்டுக்கு பதிலாக ஒரு நேரடி விமானம் மாத்திரமே இருக்கும். ஷாங்காய்க்கு விமானங்களுக்கு இந்த குறைப்பு இன்னும் குறிப்பிடத்தக்கது. தற்போது வாரத்துக்கு ஏழு விமானங்கள் இருக்கின்றன. இது சூரிச் மற்றும் சீன பெருநகரத்துக்கு இடையே தினசரி சேவையை அனுமதிக்கிறது. இருப்பினும் மார்ச் மாத இறுதியில் தொடங்கி இது வாரத்துக்கு மூன்று விமானங்களாக குறைக்கப்படும். அதாவது சீனாவுக்கு செல்லும் அல்லது அங்கிருந்து செல்லும் பயணிகளுக்கு குறைவான பயண விருப்பங்கள் இருக்கும். இந்த குறைப்புகளுக்கான குறிப்பிட்ட காரணங்களை சுவிஸ் வழங்கவில்லை. ஆனால் இத்தகைய மாற்றங்கள் பெரும்பாலும் தேவை என குறிப்பிடுகிறது. மேலும் செயற்பாட்டு செலவுகள் மற்றும் விமானம் கிடைக்கும் தன்மை போன்ற காரணிகளால் விமான சேவைகள் பாதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பயணிகள் போக்குகள், பொருளாதார நிலைகள் மற்றும் விமான பராமரிப்பு அல்லது பணியாளர்கள் கிடைக்கும் தன்மை போன்ற தளவாட சவால்களின் அடிப்படையில் விமான நிறுவனங்கள் தங்கள் விமான அட்டவணைகளை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்கின்றன. பாதிக்கப்பட்ட வழித்தடங்களில் ஏற்கனவே விமானங்களை முன்பதிவு செய்த பயணிகள் மாற்று சுவிஸ் விமானங்களில் அல்லது சில சந்தர்ப்பங்களில் லுஃப்தான்சா குழுமத்திற்குள் கூட்டாளர் விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்களில் மீண்டும் முன்பதிவு செய்யப்படலாம். பயணிகள் தங்கள் முன்பதிவுகளை சரிபார்த்து அவர்களின் பயண திட்டங்களில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் அவற்றை பற்றி புதுப்பித்த நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த குறைப்புகள் இருந்த போதிலும் சுவிஸ் தொடர்ந்து பல்வேறு சர்வதேச இடங்களை வழங்குகிறது. மேலும் சூரிச் விமான நிலையம் அட்லாண்டிக் மற்றும் கண்டம் விட்டு கண்டம் செல்லும் பயணங்களுக்கு ஒரு முக்கிய மையமாக இருக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. மார்ச் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுவிட்சர்லாந்தில் வேலை இழக்கும் பிரெஞ்சு எல்லை தாண்டிய தொழிலாளர்களை கணிசமாக பாதிக்கும் புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த தொழிலாளர்கள் இப்போது பிரான்சில் உள்ளூர் பிரெஞ்சு சம்பள அளவை அடிப்படையாக கொண்ட வேலை வாய்ப்புகளை ஏற்க வேண்டும். இது அவர்கள் முன்பு சுவிட்சர்லாந்தில் சம்பாதித்ததை விட கணிசமாக குறைவு. புதிய விதியின் கீழ் வேலையில்லாத எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் பிரான்சில் உள்ள அனைத்து நியாயமான வேலை வாய்ப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாற்றத்திற்கு முன்பு வேலையில்லாத எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் தங்கள் சுவிஸ் ஊதியத்தோடு ஒப்பிடும்போது சம்பளம் மிக குறைவாக இருந்தால் பிரான்சில் வேலைகளை மறுக்கலாம். இப்போது அவர்கள் சுவிட்சர்லாந்தில் சம்பாதிப்பது அல்ல, பிரான்சில் உள்ள சாதாரண சம்பள நிலைகளின் அடிப்படையில் நியாயமான வேலை வாய்ப்புகளை ஏற்க வேண்டும். இதன் பொருள் அதிக சுவிஸ் சம்பளத்தை சம்பாதித்த ஒருவர் இப்போது பிரான்சில் மிக குறைந்த ஊதியத்தோடு வேலை செய்ய வேண்டியிருக்கும். இது அவர்களின் பில்களை செலுத்துவதை கடினமாக்கும் என்று பல தொழிலாளர்கள் அஞ்சுகின்றனர். குறிப்பாக வாழ்க்கை செலவு அதிகமாக இருக்கும். இந்த புதிய விதி எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் பிரான்சில் எப்போதும் பணிபுரிந்தவர்களைப் போலவே நடத்தப்படுவதை உறுதி செய்வதாக பிரெஞ்சு அதிகாரிகள் வாதிடுகின்றனர். இருப்பினும் சுவிஸ் ஊதியத்துக்கு பழகி அதற்கேற்ப தங்கள் வாழ்க்கையை கட்டமைத்துக் கொண்ட ஆயிரக்கணக்கான மக்களை இது விகிதாசார ரீதியாக பாதிக்கிறது என்று விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறிப்பாக சுவிஸ் எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளில் வாழ்க்கை செலவு பெரும்பாலும் பிரான்சின் பிற பகுதிகளை விட அதிகமாக உள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் பல எல்லை தாண்டிய தொழிலாளர்களுக்கு நிதி சிக்கல்களை உருவாக்கும் என்றும், வேலை இல்லாமல் போனால் கணிசமாக குறைந்த ஊதியம் தரும் வேலைகளுக்கு தள்ளப்படுவார்கள் என்று அஞ்சினால் சுவிட்சர்லாந்தில் வேலை தேடுவதை மக்கள் ஊக்கப்படுத்தக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சூரிச் மாகாணத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான காலி இடங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இருந்தாலும் கல்வி இயக்குநரகத்தின் கூற்றின் பிரகாரம் நிலைமை பதற்றமாக உள்ளது. இதனால்தான் வரும் கல்வியாண்டில் மீண்டும் உரிமம் இல்லாத ஆசிரியர்களை பணியமர்த்த நகராட்சிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும். குறிப்பாக கடந்த ஆண்டு இதே நேரத்தில் இருந்ததை விட நகராட்சிகள் தற்போது இருபது சதவீதம் குறைவான காலி இடங்களை பதிவு செய்கிறார்கள் என்று சூரிச் மாகாணத்தின் கல்வி இயக்குநரகம் செவ்வாயன்று அறிவித்தது. ஆயினும் கூட ஆசிரியர்களுக்காக உரிமம் பெறாதவர்களை கொண்டு தனிப்பட்ட பணியிடங்களை நிரப்புவதை பள்ளிகள் இன்னும் ஓரளவு சார்ந்துள்ளது என்று கல்வி இயக்குநரகம் குறிப்பிடுகிறது. எனவே வரும் கல்வியாண்டில் அனைத்து தொடக்கப்பள்ளி நிலைகளிலும் ஆசிரியர் பற்றாக்குறையை மீண்டும் ஒருமுறை அறிவித்து நகராட்சிகள் மீண்டும் ஓராண்டு உரிமம் இல்லாமல் ஆசிரியர்களை பணி அமர்த்தலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை சொலத்தோனில் இருந்து பீல் செல்லும் ஒரு பயண பேருந்தில் பயணித்த ஒரு குழுவிற்கு திடீரென உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டன. இது ஏ ஐந்து மோட்டார் பாதையில் உள்ள பீட்டலன் சேவை பகுதியில் ஒரு பெரிய அவசர நடவடிக்கைக்கு வழிவகுத்தது. பெர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு மாலை நான்கு இருபது அளவில் பேருந்தில் இருந்த பல பயணிகள் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதை தெரிவிக்கும் ஒரு எச்சரிக்கை வந்தது. மருத்துவ உதவி பெற ஓட்டுநர் உடனடியாக பீட்டலன் ஓய்வு பகுதியில் நிறுத்தினார். ஆம்புலன்ஸ்கள் மற்றும் சிறப்பு தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்ட அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. மொத்தம் பதினெட்டு பேர் மருத்துவ மதிப்பீட்டுக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் இருபத்தி ஒன்பது பேர் துணை மருத்துவர்களால் சம்பவ இடத்திலேயே பரிசோதிக்கப்பட்டனர். ஆரம்பத்தில் கதிரியக்க சம்பவம், அதாவது தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சுக்கு ஆளாக நேரிடும் என்று அதிகாரிகள் கருதினர். முன்னெச்சரிக்கையாக சிறப்பு தீயணைப்புத்துறை குழுக்கள் விசாரணைக்கு அனுப்பப்பட்டன. இருந்தாலும் சோதனைகளில் கதிர்வீச்சு வெளிப்பாட்டின் அறிகுறிகள் எதுவும் காட்டப்படாததால் இந்த கவலை நிராகரிக்கப்பட்டது. மேலும் மருத்துவ பரிசோதனைகள் நோய்க்கான காரணம் வைரஸ் தொற்று என்று உறுதிப்படுத்தியது. பின்னர் பாதிக்கப்பட்ட நபர்களில் குறைந்தது இரண்டு பேருக்கு நோரோ வைரஸ் தொற்றிருப்பது கண்டறியப்பட்டது. இது கடுமையான வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும் மிகவும் தொற்று வைரஸ் ஆகும். வைரஸ் மாசுபட்ட உணவு, நீர் அல்லது மேற்பரப்புகள் மூலம் எளிதில் பரவுவதால் பேருந்துகள், பயண கப்பல்கள் மற்றும் உணவகங்கள் போன்ற பலர் கூடும் இடங்களில் நோரோ வைரஸ் பொதுவானவை. அவசரகால நடவடிக்கை மற்றும் விசாரணை மூலம் பீட்டலன் சேவை பகுதி பல மணி நேரம் மூடப்பட்டது. மேலும் சுகாதார ஆபத்து இல்லை என்பதை உறுதி செய்த பின்னர் அதிகாரிகள் இரவு பத்து மணி அளவில் அந்த பகுதியை மீண்டும் திறந்தனர். நோரோ வைரஸ் மற்றும் பிற தொற்று நோய்கள் பரவாமல் தடுக்க நல்ல சுகாதாரத்தை கடைபிடிக்க, குறிப்பாக சோப்பு மற்றும் தண்ணீரில் கைகளை நன்கு கழுவுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகின்றனர். செவ்வாயன்று சூரிச் உயர் நீதிமன்றம் தனது பேரனின் மனைவியை கொலை செய்ததற்காக சேர்பியாவைச் சேர்ந்த எண்பது வயது கொள்ளு தாத்தாவுக்கு பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. சிறை தண்டனைக்கு கூடுதலாக அவர் விடுதலையான பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைய தடை விதியானது. இந்த சம்பவம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்தது. ஓய்வூதியதாரர் ஒரு ரிவால்வரை எடுத்து சென்று சேர்பியாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பயணம் செய்தார்.
சூரிச்சுக்கு அருகிலுள்ள விண்டத்தூரில் உள்ள தனது பேரனின் மனைவியின் வீட்டுக்கு அவர் முன் அறிவிப்பின்றி வந்தார். மூன்று குழந்தைகளுக்கு தாயான அந்த பெண் அவரை தனது வீட்டுக்குள் வரவேற்று காஃபி பரிமாறினார். சிறிது நேரத்துக்கு பின்னர் அவர் கதவை பூட்டிவிட்டு அதிர்ச்சியூட்டும் வன்முறை செயலில் தனது பத்தொன்பது மாத கொள்ளுப்பேத்தி முன்னிலையில் அவரை சுட்டுக் கொன்றார். குற்றப்பத்திரிகையின்படி கொலைக்கான நோக்கம் குடும்ப மரியாதை குறித்த ஆழமாக வேரூன்றிய கலாசார நம்பிக்கையில் வேரூன்றியுள்ளது. அந்த பெண் தனது பேரனை விவாகரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாக முதியவர் கோபம் அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரது பார்வையில் இந்த பிரிவினை செயல் அவரது குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, செர்பியாவில் உள்ள அவரது முழு கிராமத்திற்கும் அவமானத்தை ஏற்படுத்தியது. நீதிமன்றம் இந்த குற்றத்தை மிகவும் கொடூரமானது மற்றும் அர்த்தமற்றது என்று விவரித்தது. அவர் தனது உயிரை கொல்வதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த பெண் அவருக்கு விருந்தோம்பல் காட்டியதை எடுத்து காட்டுகிறது. இந்த கொலை மூன்று இளம் குழந்தைகளை தாயில்லாமல் ஆக்கியது. மேலும் குடும்பம் பேரழிவிற்கு உள்ளானது. ஓய்வூதியதாரர் அவரது செயல்களுக்கு குற்றவியல் ரீதியாக பொறுப்பேற்றார். இருந்தாலும் அவரது உடல் மற்றும் மனநிலை விசாரணையில் ஒரு பங்கை கொண்டிருந்தது. அவரது உடல்நிலை மோசமடைந்து வருவதால் அவர் தற்போது முன்கூட்டியே விடுதலையாகும் கைதிகளுக்கான வீட்டில் வசிக்கிறார். மேலும் சட்ட நடவடிக்கைகள் முழுவதும் ஒரு பராமரிப்பாளரை சார்ந்திருக்கிறார். அவரது வாடிக்கையாளரால் தனது பாதுகாப்பில் மூலோபாய முடிவுகளை எடுக்க முடியவில்லை என்று அவரது வழக்கறிஞர் வாதிட்டார். இது அவருடைய மனநிலையை முழுமையாக புரிந்து கொள்வதை தடுத்தது என்பதை குறிக்கிறது. இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்துக்கு ஒருவித நீதியை கொண்டு வருகிறது. ஆனால் துயரமான இழப்பு மீள முடியாததாகவே உள்ளது. இந்த வழக்கு கௌரவ வன்முறை மற்றும் அத்தகைய தீங்கு விளைவிக்கும் நம்பிக்கைகளிலிருந்து பெண்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் பற்றிய விவாதங்களையும் தூண்டியுள்ளது.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனம் கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.